Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரி நியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய ஒலிம்பிக்கின் தங்கப்பதக்க கனவு ஒரு 100 கிராமில் தகர்ந்து போயிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்கும். ஒட்டுமொத்த இந்தியாவே இதுதான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்காக தான் இன்னைக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு வினேஷ் போகத்துக்கு, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. Welcome to findfacts with Veera. Vinesh Phogat ஹரியானாவை சேர்ந்த வீராங்கனை, மல்யுத்த வீராங்கனை. இந்தியாவுக்காக மல்யுத்தத்தில் தங்கத்தை வாங்கி கொடுக்க போகிற முதல் பெண், முதல் வீராங்கனை அப்படிங்கிற பெருமை வந்து சேரப்போகுது, இன்னைக்கு ஈவினிங் வந்து சேரப்போகுது அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது காலையில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வருது. இந்த ஒலிம்பிக்கில் அவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க அப்படின்னு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போட்டியிடுறது 50 கிலோ எடை பிரிவு. இதுக்கு முன்னாடி யூய் சுசாக்கி அப்படிங்கிற ஜாப்பனீஸ் வீராங்கனை சம்மர் ஒலிம்பிக் கேமில் கோல்டு மெடல் வின் பண்ணுவாங்க. நம்பர் 1, அதாவது இந்த 50 kg பிரிவில் நம்பர் 1 இருக்கக்கூடிய அந்த வீராங்கனையை இவங்களால் அடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் vinesh போகத் வந்து அவங்கள பீட் பண்ணாங்க. அடுத்தது கோல்டு மெடலுக்கான மேட்ச் தான். அமெரிக்காவுடைய சாரா ஹில்டர்பிரண்டோட மோதுனாங்கன்னா அவங்கள பீட் பண்ணிட்டாங்கன்னா தங்கத்தை வாங்கிக்கிட்டு வந்துட முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்கும் பொழுது அவங்களுடைய வெயிட்டு 100 கிராம் எக்ஸஸ் ஆயிருச்சு, அதனால நீங்கள் இந்த ஒலிம்பிக் கேம்ஸில் இருந்து டிஸ்குவாலிஃபை ஆகுறீங்க அப்படின்னு ஒலிம்பிக்கிலிருந்து அறிவிக்கிறாங்க. இந்த மொமெண்ட் எப்படிப்பட்டதுன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய தங்கப்பதக்க கனவையும் நொறுக்கக்கூடியது, தூள் தூளாக நொறுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைஞ்சு போச்சு. ஜப்பானுடைய யூய் சுசாக்கியை வந்து யாராலையுமே பீட் பண்ண முடியாது, அவங்களால வந்து வினேஷ் போகத்தினால அடிக்கவே முடியாது, பீட் பண்ணவே முடியாது, ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது எப்படி அவங்கள பீட் பண்ண முடிஞ்சது, எப்படி அவங்கள வின் பண்ண முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானுடைய யூய் சுசாக்கிக்கு வந்து இந்த ஒலிம்பிக்கில் தங்கம் வாங்குறது மட்டும்தான் லட்சியமாக இருந்திருக்கும். ஆனால் வினேஷ் போகத்துக்கு தங்கம் வாங்குறது மட்டும் லட்சியம் கிடையாது. தனக்கு எதிராக செயல்பட்டவங்களை, தன்னை வந்து தெருவில் இழுத்து அசிங்கப்படுத்தினவங்க மூஞ்சில கரிய பூசணும் அப்படிங்கிற வேற ஒரு வெறியும் இருந்துச்சு. அதனால தான் அந்த அளவுக்கு கடுமையாக போராடி இந்த போட்டியில் வந்து கோல்டு மெடல் வாங்குற அளவுக்கு போய் இப்போ வேற ஒரு நிகழ்வுனால, அதாவது அவங்க எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வுனால வந்து வெளியே வந்திருக்காங்க. இந்தியாவுடைய மல்யுத்த கூட்டமைப்புக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு. மல்யுத்த வீராங்கனைகள், வீரர்கள் எல்லாருமே வந்து கூட நின்று அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. எங்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னு போராடினாங்க. இந்திய ரெஸ்லிங் ஃபெடரேஷனுடைய தலைவர் பிரிஜ் பூஷன் சரண் சிங்க்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதாவது பாலியல் சீண்டல்கள் இருக்கு, பாலியல் குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக வைக்கப்பட்டது. அதற்கான நீதி கிடைக்கல, நாங்கள் சொல்றதெல்லாம் பொய்ன்னே வந்து எல்லாருமே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் வீதியில வந்து இந்த வீராங்கனைகள் எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. அதுல முக்கியமான ஒரு நபராக இருந்தவர் இந்த vinesh போகத். சரி, இது எல்லாமே நடந்து முடிஞ்ச கதை. இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ vinesh போகத் வந்து டிஸ்குவாலிஃபை ஆனதுனால இதுக்கு பின்னாடி ஏதாவது சதி நடந்திருக்குமோ, ஒலிம்பிக் கமிட்டிலேயே வந்து ஏதாவது லாபி பண்ணியிருப்பாங்களா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டில் சம்மந்தப்பட்டிருக்கார், அவருக்கு எதிராக தான் vinesh போகத் போராடி இருக்கிறாங்க. ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கு போய் நான் கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்து பிரிஜ் பூஷன் சிங்கை மீட் பண்ணுவேன் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிட்டு vinesh போகத் போயிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இப்போ அந்த கோல்டு மெடலை வாங்கிட்டு அவங்க திரும்பி வந்துட்டாங்கன்னா அதை எப்படி நம்மளால் செலிப்ரேட் பண்ண முடியும், அது பெரிய அசிங்கமாக போகுமே அப்படின்னு நினச்சி உள்ளுக்குள்ளே இவங்க எதுவும் லாபி பண்ணியிருக்கலாம். அப்படி லாபி பண்ணதுனால தான் இந்த மாதிரி, அதாவது 100 கிராம் கூடுனுச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய டாக் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சா இல்லையா, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது எல்லாமே வந்து விசாரிக்க வேண்டிய விஷயம். ஆனால் இதை தாண்டி ஒலிம்பிக்கில் ரெஸ்லிங் ரூல்ஸ் எப்படி இருக்குது, எப்பப்போ வெயிட் எல்லாம் செக் பண்ணுவாங்க, vinesh போகத் வந்து அந்த வெயிட் டெஸ்டிங்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெஸ்லர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி ரவுண்ட்ஸுக்கு முன்னாடி ஒரு தடவை வெயிட் செக் பண்ணுவாங்க. ஓகே, அதாவது ஒரு போட்டிக்கு முன்னாடி 2 தடவை வெயிட் செக் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ ப்ரிலிமினரி ரவுண்டுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஃபைனல் மேட்ச் இருக்குன்னா ஃபைனல் மேட்சுக்கு முதல்ல ஒரு வாட்டி செக் பண்ணுவாங்க. ஸோ டியூஸ்டே மார்னிங் செக் பண்ணும்பொழுது இவங்களுக்கு வெயிட் கரெக்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியான ஃபீல் இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இவங்க தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் நைட்டில், அதாவது நைட்டு 12 மணி நேரத்துக்குள்ள விடியறதுக்குள்ள 2 கிலோ வெயிட்டை குறைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அதாவது ஒரே நாளில் 2 கிலோ இவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எப்படி ஒரு நாளில் 2 கிலோ இவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான சில காரணங்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட் காரணம் வந்து கிளைகோஜன். வெயிட் கட் பண்ணோம் அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது பாடியில் இருக்க கிளைகோஜன் காலி ஆகிடும். ஸோ கிளைகோஜன் காலி ஆகும் பொழுது அதை திருப்பி ரிப்ளனிஷ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, சில இன்டேக் எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இன்டேக் பண்ணும்பொழுது அதோட கார்போஹைட்ரேட் சேருது அப்படின்னா அந்த டைமில் வெயிட் கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு லாஸ் பண்ணாங்களோ அதோட அதிகமாக வெயிட் கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பயங்கரமான ஒர்க் அவுட் பண்ணும்போது, சைக்கிளிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து வெயிட் லிஃப்டிங் அந்த மாதிரி நிறைய ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது அது என்ன பண்ணும், மசில் பில்ட் பண்ணுறதுக்கான வேலையை செய்யும். ஓகேவா? அதாவது என்ன ஃபுட்டு உள்ளே எடுக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து மசில் பில்ட் பண்ணுறதுக்காக போகும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து சடன் வெயிட் கெயினுக்கு காரணமான விஷயங்கள். ஏன் இதை வந்து இவங்களோட விஷயத்தில் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய யூஷுவல் வெயிட் அப்படிங்கிறது எவ்வளோன்னா 56லேருந்து 57 கிலோவாம். ஓகேவா? ஆனால் இவங்க எந்த பிரிவில் போட்டிடுறாங்கன்னா 50 கிலோ எடை பிரிவில் போட்டிடுறாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் இவங்களுடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 50 கிலோவாக இருக்குது. ஆனால் புதன்கிழமை ஃபைனல் ரவுண்டுக்கு முன்னாடி வெயிட் செக் பண்ணும்பொழுது இவங்களுடைய வெயிட்டு 50 கிலோ 100 கிராம் இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. பட் அதுக்கு முந்தின நாள் நைட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு எவ்வளோ எடை இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 52 கிலோவாக இருந்திருக்கு. அப்போ ஓவர் நைட்டில் ஒரே ஒரு நாள் இரவுக்குள்ள இந்த 2 கிலோ வெயிட்டை குறைச்சாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு இவங்க தள்ளப்பட்டிருக்காங்க.
ஏன் 2 கிலோ வெயிட் ஏறுனது, எதனால் ஏறி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இப்போ நான் சொன்ன காரணங்களை எடுத்துக்கலாம். இதுதான் எக்ஸாக்ட் ரீசன் அப்படின்னு நான் சொல்லலை, ஜென்ரலாக ஏன் வெயிட் கெயின் ஆகுது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் இது. பட் இதனால தான் அவங்களுக்கு வெயிட் ஏறி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ஷுவராக சொல்ல முடியாது. இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து 56 57 கிலோ எடையில இருக்கிறாங்க. ஆனால் 50 கிலோ எடை பிரிவில் போட்டிடுறாங்க. 56 57 கிலோவில் இருக்கும் பொழுது ஏன் அந்த எடை பிரிவிலே போட்டி இல்லாமல் எதனால 50 கிலோ எடை பிரிவில் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. வெயிட் அதிகமாக இருக்கிற ஒரு ரெஸ்லருக்கு மசில் மாஸ் அதிகமாக இருக்கும், அவங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து கம்பேரிட்டிவ்லி அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி கம்பேரிட்டிவ்லி அதிகமாக இருக்கிறது இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட், ஓகேவா, ஒரு அட்வான்டேஜ். ஓகே, அந்த அட்வான்டேஜை வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய வெயிட் கட் பண்ணி கம்மியான எடை பிரிவில் வந்து போட்டிடுறாங்க. அப்படி தான் இவங்களும் போட்டிட்டு இருக்காங்க. 56லேருந்து 57 கிலோ இவங்க இருந்திருக்காங்க. ஆனால் 50 கிலோ எடை பிரிவில் நான் போட்டிடுறேன் அப்படின்னு இவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இவங்க வந்து இந்த வெயிட் கட் ட்ரைனிங் எல்லாம் பண்ணணும். அதாவது 56 57 கிலோவில் இருந்து இவங்களுடைய பாடி வெயிட்டை 50 கிலோவுக்கு கொண்டு வரணும். அதுக்கு கடுமையான ஒர்க் அவுட் அவங்க பண்ண வேண்டியிருக்கும். அப்படி கடுமையான ஒர்க் அவுட் பண்ணி 57 கிலோலேருந்து 50 கிலோவுக்கு அவங்க வரும்பொழுது என்ன ஆகும், அவங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும். இன்னும் வந்து நம்மளால் பண்ண முடியும், சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்த கான்ஃபிடென்ட் வந்து அவங்கள போட்டியில் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். இது எல்லாமே vinesh போகத் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபைனல் டேல முதல் நாள் நைட்டு வந்து 2 கிலோ குறைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. அதை அவங்களால பண்ண முடியலை. அதில் வந்து ஒரு 100 கிராம் மட்டும் எக்ஸஸ் ஆகி இருந்திருக்கு அடுத்த நாள். அதனால இப்போ டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. இந்த முதல் நாள் நைட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு 2 கிலோ எடையை குறைக்கிறதுக்காக அவங்க படாத பாடுபட்டிருக்காங்க. சுத்தமாக தூங்காமல் ட்ரெட்மில் ட்ரைனிங், ரன்னிங், ஜாகிங் அப்படின்னு போயிட்டே இருந்திருக்காங்க. சைக்கிளிங் பண்ணியிருக்காங்க, வேறு வேறு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. சுத்தமாக சாப்பிடாம இருந்திருக்காங்க, தண்ணியே குடிக்காமல் எக்ஸசைஸ் பண்ணிருக்காங்க. அதனால அவங்களுடைய பாடி பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகி அன்கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. ஓகேவா? இப்போது இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் நடந்துருச்சு இல்லையா, நடந்த பிறகு அவங்கள வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருக்காங்க. அதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு பாடி வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சு. ஒரே நாள் நைட்டில் 2 கிலோ எடையை குறைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அது நடக்காமல் போனதுனால இன்னைக்கு ரிசல்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கப்பதக்கம் வரல அப்படிங்கிறது வேற, அதை தாண்டி அவங்களுடைய பாடி கண்டிஷன் ரொம்ப வீக் ஆயிருச்சு. இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இந்த 2 கிலோ எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங் மட்டும் எடுக்கலைங்க, முடியை வெட்டி இருக்கிறாங்க. அந்த கோச் வந்து முடியை வெட்டுறதுக்கு சஜஸ்ட் பண்ணிருக்காரு, முடியை வெட்டிருக்காங்க. அப்படியும் வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால உடம்புல இருந்து பிளட் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ரத்தத்தை எல்லாம் எடுத்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க ஒரு நைட்டுக்குள்ள.
இவ்வளோ கஷ்டப்பட்டும் கடைசியாக என்ன ஆயிடுச்சுன்னா, எக்ஸஸாக இருந்த 100 கிராம் வெயிட்னால அவங்க ஒலிம்பிக்கிலிருந்து டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்க. இதை கேட்கும்போதே நமக்கு அப்படியே சிலுக்குது இல்லை, ஒரு நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டிருக்காங்களே அப்படிங்கிறத நினைக்கும் போதே சிலுக்குது இல்லை. ஆனால் இவங்களுடைய ஸ்டோரியை கேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது இன்னும் இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய என்டையர் ஃபேமிலியுமே ஒரு ரெஸ்லிங் ஃபேமிலி. அதே மாதிரி இவங்களுடைய இன்னொரு சகோதரி பபிதா குமாரி போகத் 2014 காமன்வெல்த்தில் கோல்டு மெடல் வாங்கினவங்க. இப்படி கோல்டு மெடல், சில்வர் மெடல்னு காமன்வெல்த் கேம்லையும் ஏஷியன் கேம்லையும் வாங்கி வச்சிருக்கக்கூடிய இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்து இருக்கிற ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் இந்த வினேஷ் போகத். இந்த கீதா பபிதா அப்படிங்கிற பேரை ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காமன்வெல்த் கேம் இல்லாமல் சில இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எங்கே அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கீதா பபிதாவோட அப்பா யாருன்னா மகாவீர் சிங் போகத். இந்த மகாவீர் சிங் போகத் வந்து ஹரியானா மாநிலத்தில் பிறந்தவர். இவர் ஒரு ரெஸ்லர், அவருடைய அப்பாவும் ரெஸ்லர். இவர் ஒரு ரெஸ்லிங் கோச். யாருக்கு ரெஸ்லிங் கோச் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கு, யாருக்கு, பபிதாவுக்கும் கீதாவுக்கும் ரெஸ்லிங் கோச் கொடுத்து அவங்கள காமன்வெல்த் கேமில் கோல்டு மெடல் அடிக்க வச்சவர். இந்த மகாவீர் சிங்குடைய சகோதரர் பொண்ணு தான் வினேஷ் போகத். வினேஷ் போகத்துடைய அப்பா இறந்து போன பிறகு மகாவீர் சிங் என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணையும் அப்படியே தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இவங்களுக்கும் ரெஸ்லிங்கில் ஆர்வம் இருக்கணும் அப்படின்னு அந்த ஆர்வத்தை ஊட்டுறார். இன்னைக்கு ரெஸ்லிங்கில் கோல்டு மெடல் வாங்குற அளவுக்கு போயிட்டு எதிர்பாராத விதமாக டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க அந்த 100 கிராம் வெயிட்னால. இப்போ இந்த கீதா பபிதாங்கிற பேர் வந்து வேற எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு சொன்னல, ஞாபகம் வந்துருச்சா? அது வேற எங்கும் கிடையாது, தங்கல் படத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ், அமீர்கான் நடித்த தங்கல் படம் இருக்குல்ல, அந்த தங்கல் படம் இவங்களுடைய ஃபேமிலியோட பயோகிராஃபியை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். வினேஷுடைய அக்காவான பபிதா அண்ட் கீதா அந்த ரெண்டு பேரையும் வந்து ரெஸ்லிங்கில் கொண்டு வர்றதுக்கு அமீர்கான் எந்த அளவுக்கு போராடுவார், அந்த போராட்டங்கள் எல்லாமே உண்மையாக நடந்தது. அதாவது மகாவீர் சிங் கேரக்டரில் தான் அமீர்கான் நடிச்சிருப்பார். மகாவீர் சிங் பண்ண எல்லா விஷயங்களையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு படத்தில் ரியலிஸ்டிக்காக காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. மகாவீர் சிங்குடைய வார்த்தைகளில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஹரியானா மாநிலத்தில் கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ரெஸ்லிங் போட்டி, அதாவது ஆண்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய ரெஸ்லிங் போட்டியில் தன்னுடைய மகளையும் வந்து கலந்துக்க வைப்பார். அப்படி தான் வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிப்பார் அவர். அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. எல்லாருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த கிராமத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அவருடைய மனைவி அதற்கு எதிராக இருந்திருக்காங்க. எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது எல்லாத்தையும் மீறி ஏன் ரெஸ்லிங்குள்ளே தன்னுடைய மகள் வரணும் அப்படின்னு அவர் முயற்சி எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக ஒரு பெண் வரலாங்கிற நிலைமை இருக்கும் பொழுது இந்தியாவில் இருந்து ஏன் ஒரு மல்யுத்த வீராங்கனை வரக்கூடாது, அந்த வீராங்கனை ஏன் நம்ம வீட்டிலேருந்து வரக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை அவர் எல்லாருக்கும் முன்னாடியும் எழுப்பியிருக்கிறார். ஸோ இப்படி பரம்பரை பரம்பரையாக மல்யுத்தத்துக்காக தங்களையே அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் இந்த வினேஷ் போகத். அப்படிப்பட்ட வினேஷ் போகத்துக்கு தான் மிகப்பெரிய சங்கடங்கள் இந்த நாட்டில் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட வினேஷ் போகத் தான் இன்னைக்கு கோல்டு மெடல் வாங்குற அளவுக்கு போயிட்டு தவிர்க்க முடியாத சில காரணங்களால் டிஸ்குவாலிஃபை ஆகியிருக்கிறாங்க. அதனால் அவங்க தங்க மெடல் வாங்கலை அப்படின்னாலும் இன்னைக்கு எல்லாருடைய மனசுலையும் தங்க மகளாக உயர்ந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இதோட வைண்ட் பண்ணிக்கலாம். இதில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thank you so much.